சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
நியமன பதவியில் உள்ள ஆளுநரே எவ்வாறு பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க முடியும்? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை போன்றே தமிழக மாணவர்களின் வளர்ச்சியை தடுக்க முயற்சிக்கும் யுஜிசியை திரும்பப் பெற வலியுறுத்தி மாணவர்கள் கடந்த 4 நாள்களாக தன்னெழுச்சியுடன் மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை அருகே காளகஸ்திநாதபுரத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட ஊராட்சிகளில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் இன்று காலை தொடங்கி ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக யுஜிசி வரைவறிக்கையை திரும்பப் பெற கோரி மாணவர்கள் காளகஸ்திநாதபுரத்தில் ஊராட்சியில் உள்ள இ-சேவை மையத்திலிருந்து மாணவர்கள் மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டதை அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: மத்திய அரசின் கைப்பாவையாக விளங்குகிற யுஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு 2025இன் புதிய வரைவு விதிமுறைகளின்படி தற்போது உள்ள கல்வி முறையை மாற்றி யார் வேண்டுமானாலும் எந்த படிப்பையும் நுழைவுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுவிட்டால் படிக்கலாம் என மாற்றுவது கல்வியின் கட்டமைப்பை சிதைக்கும் செயலாகும். கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது நுழைவுத் தேர்வு முறையை முற்றிலும் தடை செய்தார். அதன் காரணமாக 75% மாணவர்கள் பொறியியல் படிப்பு படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மாநில உரிமை சார்ந்த கல்விக் கொள்கையில் மத்திய அரசு தலையிடக்கூடாது. ஆளுநரே நியமன பதவியில் உள்ளவர் என்பதால் அவர் எவ்வாறு பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்க முடியும்? தமிழக மாணவர்களின் வளர்ச்சியை தடுக்க முயற்சிக்கும் யுஜிசியை திரும்பப் பெற வலியுறுத்தி மாணவர்கள் கடந்த 4 நாள்களாக தன்னெழுச்சியுடன் மின்னஞ்சல் அனுப்பி வருகின்றனர். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை போல மாணவர்கள் தன்னெழுச்சியுடன் இந்த மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றார். அப்போது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா எம் முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மத்திய அரசினுடைய கைப்பாவையாக விளங்குகிற யுஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு 2025 புதிய வரைவு நெறிமுறைகளை வகுத்து தந்திருக்கிறது. மாநில கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை உயர்கல்வியை சர்வாதிகார போக்கோடு பறிக்கக்கூடிய முயற்சி தான் இந்த புதிய வரைவு நெறிமுறை கொள்கை.
இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இதை எதிர்க்கிறது. ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற காரணத்தால் இதை எதிர்க்கிறோம் என்ற பொருள் அல்ல. இதுவரை தமிழகத்தினுடைய கல்வி நிலை 10ஆம் வகுப்பு, +2 2 ஆண்டு, பட்டப்படிப்பு 3 ஆண்டு, முதுகலை 2 ஆண்டு, MPhil PhD என்ற நிலையில் கல்வியின் கொள்கை இருந்து வருகிறது. புதிய வரைவு கொள்கை என்ன கூறுகிறது என்று சொன்னால், யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் படிக்கலாம், அதற்கு நுழைவுத் தேர்வு இருந்தால் போதும் என்று கல்வியினுடைய கட்டமைப்பை சிதைக்கிறது. பொது பாடப்பிரிவு படித்தவர்கள் அறிவியல் பாடம் படிக்கலாமா? அறிவியல் பாடப்பிரிவு படித்தவர்கள் பொது பாடப்பிரிவு படிக்கலாமா? எப்பேற்பட்ட கொடுமை! டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது நுழைவுத் தேர்வை முழுமையாக ரத்து செய்தார். அதனுடைய பயன் பொறியியல் கல்லூரி படிப்புகளில் 38% மட்டுமே கிராமப்புற மாணவர்கள் படித்தார்கள் என்பதை மாற்றி 75% கிராமப்புற மாணவர்கள் பொறியாளராக வருவதற்கு அடிப்படை காரணம் அந்த நுழைவுத் தேர்வு ரத்து தான். ஆனால் இப்போது BA படிக்க வேண்டுமென்றால் அகில இந்திய அளவில் பொது தேர்வாம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கல்விக் கொள்கை உண்டு. அந்த மண்ணின் சார்ந்து, அந்த மாநில மக்களுடைய உரிமையை சார்ந்து அமைக்கப்படுவது. பொதுவாக மாநில அரசு தான் ஒரு பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்கிறது. பல்கலைக்கழகம் வேண்டுமென முடிவெடுப்பது மாநில அரசு, இடம் தருவது மாநில அரசு, கட்டடங்கள் கட்டுவது மாநில அரசு, அதற்கு நிதியை ஒதுக்குவது மாநில அரசு, மாணவர்கள் சேர்க்கையை நெறிப்படுத்துவது மாநில அரசு, பேராசிரியர் நியமிப்பது மாநில அரசு, அதற்கு ஊதியம் தருவது மாநில அரசு, அவர்கள் ஓய்வு பெற்ற பின் ஓய்வூதியம் தருவது மாநில அரசு. இவர்களுடைய பிரதிநிதித்துவம் துணைவேந்தர் நியமனத்தில் இல்லையா? ஆளுநர் ஒருவரை நியமிப்பாரா? UGC ஒருவரை நியமிக்குமா? நாங்கள் கேட்பதெல்லாம் ஆளுநரே ஒரு நியமனம், நியமனத்துக்கு அது இன்னொரு நியமனத்தை நியமிக்கக்கூடிய அதிகாரம். எனவே மக்களாட்சியினுடைய தத்துவத்திற்கு வேட்டு வைக்கிற ஒரு புதிய நெறிமுறை கொள்கையை தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுவரை துணைவேந்தராக வர வேண்டும் என்றால் அவர் கல்வியாளராக தான் இருக்க வேண்டும். புதிய வரைவு கொள்கை என்ன சொல்கிறது தெரியுமா? யார் வேண்டுமானாலும் துணைவேந்தராக வரலாம், அரசு பதவியில் இருக்கலாம், அது பொதுத்துறை நிறுவனத்தில் இருக்கலாம் என சொல்லுவதெல்லாம் ஸ்திரத்தன்மை வாய்ந்த தமிழக அரசுடைய கல்விக் கொள்கையை தடுத்து நிறுத்துவது முட்டுக்கட்டை போடுவதற்கு சமம். இதற்கு ஆளுநர் மிக பெரிய அளவில் ஒத்துழைக்கிறார். காமராஜர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பதவி நியமனம் செய்வதற்கு 3 பேர் கொண்ட தேடுதல் குழுவை மாநில அரசு அமைத்தது. அதை ரத்து செய்கிறார். மாநில அரசு மக்களாட்சி தத்துவப்படியை உருவாக்கி தந்ததை ஏற்றுக்கொள்வதுதான் கவர்னருடைய வேலையை தவிர மறுதளிப்பது அல்ல. எனவே நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது.
எனவே முன்னேற்ற பாதையில் செல்லுகிற தமிழக அரசின் கல்வியை முட்டுக்கட்டை போட்டு தடுக்கிற பாசிச பாஜக அரசினுடைய கைப்பாவையாக இருக்கிற யூஜி செய்திருக்கிற அனைத்து செயல்பாடுகளையும் கண்டித்துதான் கடந்த 4 தினங்களாக தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் ஆங்காங்கு தன்னெழுச்சியோடு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் முன்னிலையில் இருந்து அங்கங்கு அந்த இமெயில் நெட் சென்டர்களில் அமர்ந்து இதை திரும்ப பெறு, திரும்ப பெறு, பறிக்காதே, பறிக்காதே, மாணவர் உரிமை பறிக்காதே, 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 பல்கலைக்கழக உரிமை பறிக்காதே என்று அந்த வாசகங்கள் உள்ளடங்கியதை அந்த ரெகுலேஷன் கமிட்டிக்கு இமெயில் மூலம், மின்னஞ்சல் மூலம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். 2 தினங்களாக பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், பேராவூரணி போன்ற பகுதிகள் எல்லாம் இருந்தது. இன்றைக்கு நம்முடைய மயிலாடுதுறையில் நம்முடைய பகுதியாக இருக்கக்கூடிய காளஹஸ்தினாபுரத்தில் ஒரு 50க்கு மேற்பட்ட மாணவ மாணவர்கள் தன்னெழுச்சியோடு அந்த பணிகளை செய்கிறார்கள். தொடர்ந்து தமிழகத்தில் இந்த எதிர்ப்பு தொடரும். 1965 இந்தி போராட்டத்தில் மாணவர்கள் கிளர்த்தெழுந்து எப்படி மொழியை காத்தார்களோ அதேபோல் இன்றைக்கு மாணவர்கள் தன்னெழுச்சியோடு கிளர்த்தெழுந்து பல்கலைக்கழகங்களை பாதுகாக்க வேண்டிய, உயர்கல்வியை பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கோரிக்கை நிறைவேறும் வரை முதலமைச்சருடைய கருத்துப்படி இந்த போராட்டம் தொடரும். மின்னஞ்சல் போராட்டம் அனுப்பி கொண்டே இருக்கும்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.